Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்துமல்லி எப்படி கட்டுறது சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். கொத்துமல்லி கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா பூ கட்ட தெரியணும்னு அவசியமே இல்லைங்க. பூ கட்ட தெரியலனா கூட நம்ம வந்து ஈஸியாக கொத்துமல்லி நம்ம கட்டிடலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கிட்ட கொடுத்தா கூட ஈஸியாக கட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு சிம்பிளான மெத்தடுங்க இந்த கொத்துமல்லி கட்டுறதுக்கு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. நாட்டு மல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடி மல்லி, நிறைய நிறைய பேர் வீட்டில் வந்து மல்லி செடி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து பூ பார்த்திங்கன்னா பேர் பேராக தான் நம்ம வந்து கிள்ளணும். அப்போ தான் வந்து நம்மளால் கொத்துமல்லி கட்ட முடியும். எப்படின்னா இங்கே பாருங்கள், நான் பேராக கிள்ளுறேன். இது மாதிரி இருந்தால் தான் நம்மளால் வந்து கொத்துமல்லி கட்ட முடியும். இது மாதிரி நீங்கள் கிள்ளிக்கோங்க. உங்கள் வீட்டில் மல்லி செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்கள் தலையில் வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க கொத்துமல்லி கட்டி வைக்கிறதுக்கு. கொத்துமல்லி எப்படி கட்டுறது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் செடியில் பறித்த கொத்துமல்லிக்கு தேவையான பூ எல்லா பூவுமே பார்த்திங்கன்னா பேர் பேராக இருக்கும். கொத்துமல்லிக்கு வந்து நம்ம பேர் பேராக இருந்தால் தான் நம்ம கொத்துமல்லி கட்ட முடியும். இந்த மாதிரி கட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் தலையில் வச்சா. கொத்துமல்லிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரும்பாக தான் வந்து நம்ம பறித்து இது மாதிரி கட்ட முடியும். அரும்பாக பறித்து கொத்துமல்லி கட்டினா தான் சூப்பராக இருக்கும். கொத்துமல்லி கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த நடுவில் வந்து காம்பு இருக்குது இல்லையா, அதை வந்து கெ எடுத்துடலாம் நம்ம பறித்து. எல்லா பூலையுமே பார்த்திங்கன்னா நடுவில் வந்து அது மாதிரி காம்பாக இருக்கும். அதை நம்ம எடுத்துடணும். அதெல்லாம் அதை எடுத்துகிட்டு ரெண்டு பூ மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கொத்துமல்லிக்கு கண்டிப்பாக வந்து பேர் பேர் பேராக தான் இருக்கணும் பூவு. அது மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து கொத்துமல்லியே நம்மளால் கட்ட முடியும். ஃபுல்லு பூலையுமே வந்து நடுவில் இருக்கிற அந்த காம்பை வந்து பறிச்சிடலாம். பாருங்கள், நான் ஃபுல்லுத்துலையுமே வந்து பறிச்சிட்டேன். இது மாதிரி சிங்கிளாக இருக்கிற பூவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இதிலெல்லாம் நம்ம கொத்துமல்லி கட்ட முடியாது. இப்போ ஒரு த்ரெட் எடுத்துக்கோங்க. த்ரெட்டை வந்து ஏதாவது ஒன்றுத்தில் வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டால் தான் நம்மளால் வந்து கொத்துமல்லி கட்டுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், நான் கட்டிட்டேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, என்ன தெரியுமா பண்ணணும், அந்த த்ரெட்டில் வந்து இந்த பூவை எடுத்து வைக்கணுங்க. இப்படி வச்சுட்டே வந்துட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, சிம்பிள். இதுக்கு வந்து பூ கட்டணும்னு அவசியமே கிடையாது. பூ கட்ட தெரியணும்னு அவசியமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கிட்ட கொடுத்தா கூட அழகாக கட்டிடுவாங்க. தலையில் வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு வைங்க, இல்லை நம்மளும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா மல்லி செடியெல்லாம் குட்டி குட்டியாக வச்சுருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மாடி தோட்டம்லாம் கூட நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதில் மல்லி செடியும் வச்சுருப்பாங்க. நீங்கள் இது மாதிரி பேர் பேராக பூ கிள்ளிட்டு இந்த மாதிரி கொத்து மல்லி ட்ரை பண்ணி இது மாதிரி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக நம்ம இது மாதிரி வச்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் பூ இருந்தாவே போதும், நம்ம வந்து சூப்பராக இதில் பண்ணிடலாம். இவ்வளோ பூ இருக்குல்ல, இதில் ரெண்டு கொத்துமல்லி கட்டலாம். நான் ரெண்டு கொத்துமல்லி தான் இதில் கட்ட போகிறேன். ஃபுல்லாக கட்டிட்டு நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், நூலில் வந்து நான் ஃபுல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ ஒரு சைடு நம்ம கட்டியிருந்தோம் இல்லையா, அதையும் நான் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நாட் போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளுங்க, நம்ம எடுத்து நாட் போட்டுடணும், அவ்வளோதான். இந்த பூ பார்த்திங்கன்னா நம்ம அரும்பில் தான் வந்து கட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூத்த பூவிலலாம் நம்ம கட்ட முடியாது, அரும்பில் தான் கட்டிட்டு இது மாதிரி நம்ம தலையில் வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்குற எல்லாருமே வந்து இது எப்படி கட்டினீங்க, இந்த பூ எப்படி ரெடி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்பாங்க. வேணா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் பறித்த பூவிலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து கட்டினேன். ஒன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் கட்டினேன் இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டி உங்கள் தலையில் வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கொத்தமல்லியை வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு தலையில் வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.